வணக்கம், நான் உங்கள் ஜிவி கணேஷ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கோடு அடிக்கிறதுல வந்துட்டு ஜிக்ஜாக் ஜிக்ஜாக் தையலும் உருட்டு தையலும் எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் ஜிக்ஜாக் மிஷினு பாருங்கள். இது வந்து நான் அஞ்சில் வச்சுக்கிறேன். அந்த முள் வந்து அஞ்சில் இருக்கிற மாதிரி நம்ம டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிவிட்டு ஒரு கோடு அடிச்சுக்கோங்க. ஒரு கோடு அடித்ததுக்கப்புறம் மேலே வந்து ஜிக்ஜாக் தையல் போட போகிறேன். பாருங்கள் எப்படி வருதுன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக ஒயிட் கலர் நூல் போட்டிருக்கேன். நீங்கள் அதே கலர் நூல் போட்டு அடிக்கும்போது உங்களுக்கு ஃபினிஷ் நல்லாயிருக்கும். தெரியுமேங்கிறதுக்காக ஒயிட் கலர் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா தையல் அடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்படி தான் இருக்கும் ஜிக்ஜாக்கு. நீங்கள் கோடு அடிச்சுட்டு போட்டிங்கன்னா தான் அது வந்து அந்த கார்னரில் நிற்கும் சாரீ, இல்லைன்னா நிற்காது. அடுத்தது ஒரு மூணு இன்ச்சில் நான் அளவு வச்சுக்கிறேன். மூணு இன்ச்சில் அளவு வச்சு நான் உருட்டு தையல் போட போகிறேன். அதே சாரியில் உங்களுக்கு ஒரு கோடு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உருட்டு தையல் போட போகிறோம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இந்த மிஷினில் வந்து நம்ம எம்ப்ராய்டிங் போடலாம். ஆனால் நான் இந்த மிஷினில் பல்ஸ் மாற்றினதுனால அந்த எம்ப்ராய்டிங் போட முடியாது. இது மட்டும்தான் போட முடியும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மிஷின் இருந்தாவே போதும், நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதுதான் உருட்டு தையல் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.